கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் ஆணைக்கிணங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை உருவாக்கிய பிறகு அண்ணாவின் நினைவு நாளில் இன்று அரியலூர் முன்னாள் நகரக் கழகச் செயலாளர் ARV Tamilarasan, கழகத்தின் மூத்த உறுப்பினர் கட்டையரு என்கிற கலையபெருமான், அரியலூர் முன்னாள் நகர மன்ற உறுப்பினர் கூத்தரசன் ராஜா, 1வது வார்டு மேலவை பிரதிநிதி பில்டிங் மகேஷ், அம்மாக்குளம் கிளைக்கழக பொறுப்பாளர் கொத்தனார் குமார், தவித்தாய் குளம் கிளைக்கழக செயலாளர், 10வது வார்டு இளைஞர்கள் கழக முன்னோடிகள் பேரறிஞர் அண்ணாவின் திருவருட்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
தாகத்தலை சின்னம்மா, தாகத்தலை சின்னம்மா, புரட்சித்தாய் சின்னம்மா, புகழ் அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், புரட்சித்தாய் சின்னம்மா, தாகத்தலை சின்னம்மா. எல்லாரும் கவனம். ஆள் எல்லாரும் தெரியுதுல்லண்ணா.